வணக்கம் மக்களே. தல தோனிக்காக ஒரு முக்கியமான வெளிநாட்டு வீரர் சிஎஸ்கே குள்ள என்ட்ரி கொடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அடுத்த வருட IPL தான் தல தோனிக்கு கடைசி வருஷமா இருக்கும்னு கருதப்படுது. தோனி எப்போ எதை பண்ணுவாரு அப்படின்னு யாராலையும் கணிக்க முடியாது. ஓய்வுக்கு அப்புறமா சிஎஸ்கேல பேட்டிங் கோச்சாவோ இல்ல மென்டராவோ இல்ல கோச்சா கூட தோனியை நம்ம பார்க்கலாம். அவரு எந்த விதமான பதவியிலயும் இல்ல அப்படின்னாலுமே எப்படி சச்சின் மும்பை அணிய சப்போர்ட் பண்றாரோ அந்த மாதிரி சிஎஸ்கேவை தோனி சப்போர்ட் பண்ணலாம். யங் பிளேயரை சப்போர்ட் பண்ணுவாரு. ஆனா ஒரு பிளேயரா ஆடுறது அப்படின்றது வரப்போற IPL தான் இருக்கும். அதுலயும் ஒரு இம்பாக்ட் பிளேயரா தான் தோனி ஆட போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா கடந்த சீசன்லயே தோனியால விக்கெட் கீப்பிங் பண்ண முடியல. கால்ல காயம் ஏற்பட்டு அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணாரு. தொடர்ந்து எல்லா மேட்ச்லயும் தோனியால ஆட முடியாது. இதனால சில போட்டிகள்ல மட்டும் தோனி ஆடுவாரு அப்படின்னும், இல்லனா இம்பாக்ட் பிளேயரா சீசன் முழுக்கவே தோனியை பயன்படுத்தலாம் அப்படின்னும் சிஎஸ்கே முடிவு பண்ணிருக்காங்களாம். ஏன்னா தோனி இருக்கும் போதே ருதுராஜ் கேப்டன்சிய கையில எடுத்தாரு கடந்த சீசன்ல. இப்போ தோனிய வெளியே வச்சு முழுக்க முழுக்க ஃப்ரீடமா ருத்ராஜ் கிட்ட சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கொடுக்க போறாங்களாம். தோனி ஒரு இம்பாக்ட் பிளேயரா இருந்துட்டு கடைசி ஒரு 2-3 ஓவர் மட்டும் களத்துக்கு வந்து அவரோட பழைய ஸ்டைல காட்டுவார்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில ABD கிட்ட சிஎஸ்கே பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களாம். சிஎஸ்கேவை டேடிஸ் ஆர்மி அப்படின்னு சொல்லுவாங்க. வயசான பிளேயர்களை தான் வாண்டடா வாங்குவாங்க சிஎஸ்கே. அந்த வகையில தோனியோட கடைசி சீசன் தோனிக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்கும் விதமா ஜாம்பவான் வீரர்கள் எல்லாம் சிஎஸ்கேல கொண்டு வர ட்ரை பண்றாங்களாம். ஏபிடியும் பாத்தீங்கன்னா என்னதான் அவரு cricket ல இருந்து ஓய்வு பெற்றாலும் cricket மீதான காதல் அவருக்கு ரொம்பவே இருக்கு. அவரால இன்னமும் நல்லா ஆட முடியும், ஃபிட்டா தான் இருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்துல சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இப்போ ABD கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களா. தோனியோட கடைசி சீசன்ல தோனிக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்கணும், அதனால நீங்க ஓய்வு முடிவை வாபஸ் வாங்கிட்டு சிஎஸ்கேல வந்து ஆடுங்க அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்காங்க. அதுக்கு ஏபிடியும் எனக்கும் ஆசைதான், நான் கண்டிப்பா வரேன் அப்படின்ற மாதிரி சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இது வெறும் பேச்சுவார்த்தை லெவல்ல தான் இருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. IPLக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது, சோ அதுக்கு முன்னாடி பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ABD சொல்லிருக்காரா. தோனிக்காக ஓய்வு முடிவை கேன்சல் பண்ணிட்டு ABD வருவார்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. இப்படிதான் அஸ்வினுக்கும் 10 வருஷத்துக்கு அப்புறம் சிஎஸ்கேல வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி தினேஷ் கார்த்திக்கையும் உள்ள கொண்டு வர ட்ரை பண்ணாங்க, ஆனா முடியல. அதனால இப்போ ABD கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களா சிஎஸ்கே. IPL பொறுத்த வரைக்கும் சில விதிமுறைகள் எல்லாம் அவ்வப்போது மாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஊர்ல நடக்குது இல்லையா, இது ஒரு வியாபாரம் தான், நமக்கு ஏத்த மாதிரி ரூல்ஸ் அப்பப்போ மாத்திடுவாங்க. அந்த வகையில தான் தோனியை வச்சுதான் இந்த மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி சில பிளேயரை தக்க வச்சுக்கலாம். அதுல இந்திய அணியில ஆடி ஓய்வு வாங்கின பிளேயர்ஸ் இல்லனா அன்கேப்டு பிளேயர்ஸ்க்கு அதிகபட்சம் இவ்வளவு தொகை தான் கொடுக்க முடியும் அப்படின்ற ரூல்ஸையே தோனியை வச்சு சிஎஸ்கேக்காக தான் கொண்டு வந்தாங்க. அந்த வகையில ரிட்டையர் ஆனாலும் ஏபிடிய சிஎஸ்கேல ஆட வைக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு மேனேஜ்மெண்ட் வந்திருக்காங்களா. சோ 2025ல ஏபிடிய நம்ம சிஎஸ்கேல எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.